நக்கீரன் கோபால், இந்த இதுக்கு விஜய் மட்டும்தான் பொறுப்பு. காசு கொடுத்தா எப்படி பேசுவீங்க, காசு கொடுக்கலன்னா எப்படி பேசுவீங்கன்னு கோபால், உங்கள் சரித்திரமே எனக்கு தெரியும். உங்கள் மேலே எத்தனை எஃப்ஐஆர், என்னென்ன தில்லுமுழு பண்ணுறீங்க, போடாத வழக்கு எவ்வளவோ உங்கள் மேலே எல்லாமே தெரியும். வீர பஞ்சத்திட்ட இருக்கிற தைரியத்தில் பேசுகிறீங்க, என்னென்ன தில்லுமுழு பண்ணுறீங்க. நீங்கள்லாம் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, அவர் மட்டுமே பொறுப்பு. எவ்வளோ வாங்குனீங்க ஸ்டாலின்ட்ட பணம்? இதை காமிச்சு பில்லை எவ்வளோ போட்டீங்க? நம்ம திமுக விஜய் மட்டும்தான் பொறுப்புன்னு சேலஞ்சு பண்ண நக்கீரன் கோபாலுக்கு என்னுடன் விவாதத்துக்கு வர தயாரா? தைரியம் இருக்கா? முதுகெலும்பு இருக்கா? நக்கீரன் கோபால் முதுகெலும்பு இருக்கா? என்கிட்ட விவாதத்துக்கு வரீங்களா? யார் மேல தப்பு? செந்தில் பாலாஜி குற்றவாளியா விஜய் குற்றவாளியான்னு பேசுவோம். தைரியம் இருக்கா? வாங்க. நீங்க ஏன் அப்படி அடமானம் வைக்கிறீங்க உங்க ஜேர்னலிசத்தை? ஜேர்னலிசத்தை வச்சு மற்றவர்களை மிரட்டி பணம் பறிக்கக்கூடிய ஆளு நீங்க. ஏன்டா இதுல வந்து இதுல கொடநாடு கொலை வழக்கில் நீங்க என்னென்ன பண்ணீங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கு பணம் பறிப்பதற்காக. அதனால உண்மையை மக்களிடம் பேசுங்கள். ஜேர்னலிஸ்ட் இதை கல்ச்சர் போய் போச்சு. நக்கீரன் வாங்குறான்.